வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில நண்பர்கள் கமெண்ட்ஸில் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சராக பார்ப்போம். ஸோ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த POCO X6 PRO 5G மொபைலில் பவர்ஃபுல்லான சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு மதர் போர்டில் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. ஸோ அது வருமா வராதாங்கிறதுக்காக தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரல. ஸோ Nord CE 3 Lite வாங்கலாமான்னு கேட்டிருக்காரு. Nord CE 3 லைட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. Nord CE 3 வாங்கலாம், Nord 3யை வாங்கலாம், அண்ட் Nord CE 4 வாங்கலாம். இல்லை நாடுலே இப்போ பார்த்தீங்கன்னா CE 4 Lite release ஆக போகுது. ஸோ அதை வேணால் ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நாம் போடக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி அப்படியே நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அதை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்காக போட்டு போடலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கும் போடுவேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டான கண்டென்ட்டு ஷார்ட்டான டைமில் நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். பட் ஜிபி வைஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரமோ அதை வந்து கரெக்டாக கட் அண்ட் ஷார்ட்டாக நம்ம சொல்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். சம்டைம்ஸ் இல்லை ரேரான சம்டைம்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஸோ வாய்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்க்ரீனுக்கு என்ன வாய்ஸ் கொடுத்தோமோ அதுக்கு தகுந்த கண்டென்ட் நம்ம போடுற மாதிரி வரும். ஓகே, அடுத்த இன்னொரு நண்பர் பார்த்திங்கன்னா POCO F4 இப்போ வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அந்த POCO F4 இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 128 GB variant 18,000. So இந்த நண்பர் எப்போ மெசேஜ் அனுப்பிச்சாரோ அப்போவே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 128 GB வேரியண்ட்டில் பிளாக் கலர் வேரியண்ட்டு 18,000 போட்டிருக்காங்க. பட் இன்றைக்கி இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நான் செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது 18,290 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 6 GB RAM 128 GB variant தான் போட்டிருக்காங்க. ஸோ 6 128 உங்களுக்கு 18,000 கிடைக்குது. ஸோ POCO F4 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மொபைல் தான். Snapdragon 870 ப்ராசஸரில் ஒரு சூப்பரான ஒரு மொபைல், கேமிங் மொபைல். ஸோ இதில் எனக்கு side mounted finger print scanner ஒன்று மட்டும்தான் எனக்கு ஒரு குறைபாடாக தெரிஞ்சது. மற்றபடி எல்லாமே சூப்பரான டிஸ்பிளே, சூப்பரான டால்பி அட்மாஸ் சப்போர்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. கேமரா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ இது வந்து கேமிங் மொபைல், அதனால் கேமரா பர்ஃபார்மன்ஸ் நம்ம அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 வாட் சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. 4500 mAh பேட்டரியும் இருக்குது. அண்டு யூசர் ரிவ்யூவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். ஸோ டிஸ்பிளே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஸ்பிளே அண்டு சிப்செட்டு ஒரு சூப்பரான சிப்செட்டு. பட் இது வந்து ஒரு 2 years old mobile. So camera, battery, display, performance எல்லாமே சூப்பராக தான் இருக்குது.
பட் இந்த POCO F4 இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு out of the box Android 12 தான் வரும். ஸோ அதனால் இந்த மொபைலை இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி இது வந்து ஆஃபரில் தான் கொடுக்குறாங்க. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000, 20,000, 22,000 இந்த செக்மெண்ட்லேயே உங்களுக்கு 256 GB variant வரைக்கும் ஆல்ரெடி ஒரு 1 இயர் பிஃபோராகவே ஆஃபர்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதே ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒன்றும் மிகச்சிறப்பான ஆஃபர்லாம் கிடையாது. ஏன்னா இது வந்து out of the box Android 12 தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பெஸ்ட் ஆஃபர்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த POCO F4க்கு அடுத்ததாக POCO F5 release ஆகிடுச்சு. இப்போ POCO F6உம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ POCO F6க்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட X6 Proவும் உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அதனால் லேட்டஸ்ட்டான மொபைலை செலக்ட் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு சாய்ஸு. அதுலேயும் பெஸ்ட்டு ஆஃபர்ஸ் நம்ம அப்பப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஸோ ஆஃபர்னு சொன்ன உடனே ஒன்று மைண்டுக்கு வருது. இப்போல்லாம் ஆஃபர் எப்படி கொடுக்குறாங்கன்னா, மார்னிங் நீங்கள் பார்க்குற ஆஃபர் ஆஃப்டர்நூன் இருக்காது, காலையில் பார்க்குறது மதியத்துக்கு அப்புறம் இருக்காது, மத்தியானம் பார்க்குறது நைட்டு புக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அப்போ இருக்காது, நைட்டு பார்க்குறது காலையில் இருக்காது. ஸோ இந்த மாதிரி தான் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, டக்கு டக்குன்னு மாற்றிட்டே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் அந்த Asus Vivo book அப்படிங்கிற ஒரு லேப்டாப் பார்த்தீங்கன்னா i5 12th Gen இந்த லேப்டாப்பு 16 GB and 512 GB SSD கொடுத்துருக்காங்க. 50,000 ரூபா ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு 8,000 டிஸ்கவுண்ட் போக 42,000க்கு அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன் அண்டு லிங்க்கு நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதை நான் வந்து ஆஃப்டர்நூன் நான் ரெக்கார்ட் பண்ணலான்னு வரும்போது இந்த கார்டு ஆஃபரை தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணல. கார்டு ஆஃபர் எடுத்துகிட்டு ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் பேங்க் கிரெடிட் கார்டுக்கு ஒரு 7,000 சம்திங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார்டு ஆஃபரையும் தூக்கிட்டாங்க. ஸோ 8,000 ரூபா கார்டு ஆஃபர் தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் ஆஃபர் என்பது அப்பப்போ தான் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதே லேப்டாப்பு இப்போ என்ன ப்ரைஸ் now, அதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 53,000 இருக்குது. ஸோ 50,000 இருந்தால் இதே லேப்டாப்பு இப்போ வந்து 53,000 போட்டிருக்காங்க. ஸோ 53,000த்தில் கார்டு ஆஃபர் ஏதாவது கொடுக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதே ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு 7,000 சில்லறை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் பாதியாக்கி 7,000 இருந்ததில் இப்போ 3,600 தான் கொடுக்குறாங்க. ஸோ 3,600 இந்த பர்டிகுலர் கார்டு வச்சுருந்தா தான் நீங்கள் ஆஃபர் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் காமிச்ச ஸ்க்ரீன்ஷாட்டில் ஆஃபர் போக 42,000க்கு கிடச்சிது. ஸோ அப்போ ஆஃபர் என்பது 42,000த்தில் பல பேர் வாங்கியிருப்பாங்க. ஒரு 10 பேர் வாங்கிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஆஃபர் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கிட்டு பழையபடி ரேட்டை ஏற்றி விட்ருவாங்க. ஸோ இதுக்கே இந்த லேப்டாப் பார்த்திங்கன்னா 12th gen தான், இப்போ வந்து லேட்டஸ்ட்டும் கிடையாது. ஸோ 12th gen லேப்டாப்புக்கே இந்த நிலமை. ஸோ அதே மாதிரி தான் வருஷ வருஷம் போடுற ஆஃபர் தான் உங்களுக்கு. ஒன் ப்ளஸ்லேயும் Nord 3 பார்த்தீங்கன்னா 20,000 போடுறாங்க. OnePlus 11R பார்த்தீங்கன்னா 28,000. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா பிராண்ட்லேயுமே போட்டுட்ருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் கிடைக்கும் போது நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
So next OnePlus Nord CE 4 Lite launch ஆக போகுது. இதுவும் AMOLED டிஸ்பிளேவாக தான் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சிப்செட் மட்டும் என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் 5500 mAh அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்டர் 20Kல லான்ச் ஆக போகுது. ஸோ நீங்கள் இப்போ போக்கோவில் ஒரு பெஸ்ட் மொபைல் வாங்கலாம்னு இருக்கீங்கன்னா Poco F6 ஒரு சூப்பரான மொபைலாக இருக்கும். அது வந்து 27,000க்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து Snapdragon 8s Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே சிப்செட் போட்டு உங்களுக்கு 40,000 50,000த்துலேயும் மொபைல் இருக்குது. அண்ட் ஆல்சோ போக்கோலே அதை விட விலை கம்மியாக பட் அதுக்கு ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணுற ஒரே மொபைல் POCO X6 Pro 5G mobile. இது வந்து உங்களுக்கு MediaTek Dimensity 8300 Ultra அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கேமிங் மொபைல். ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய LPDDR5X RAM and UFS 4.0 கொடுத்துருக்காங்க. 1.5K ரெசல்யூஷனில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான விஷயம். ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு இந்த POCO X6 Pro பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்டாக இன்டிஸ்பிளே fingerprint scanner work ஆகுது. ஸோ இது வந்து iQOO மொபைலை விட எனக்கு சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண iQOO Neo 9 Pro மொபைலை விட இது வந்து உங்களுக்கு சூப்பர் ஃபாஸ்ட்டாக இன்டிஸ்பிளே fingerprint scanner work ஆகுது. பட்டு கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. பெஸ்ட்டு கேமரா மொபைல் இது கிடையாது. இது வந்து பெஸ்ட்டு கேமிங் மொபைலாக இருக்கும். கேமராவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெஸ்ட்டு மொபைல் இது. பட் ரியரில் இருக்கக்கூடிய மெயின் கேமரா உங்களுக்கு டே லைட்டில் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். லோ லைட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. பெஸ்ட்டு கேமரா மொபைலாக இருந்தால் உங்களுக்கு day light and low light and also room light எல்லாத்துலேயுமே வந்து பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறது தான் பெஸ்ட்டு கேமரா மொபைல். இந்த பர்டிகுலர் மொபைலில் உங்களுக்கு ரியர் கேமரா டே லைட்டில் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். வீடியோவும் நல்லாவே தான் இருக்குது. அண்ட் இதில் போர்டு ப்ராப்ளம் வருமானு நிறைய நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 3 மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன் லான்ச் பண்ணதுலேருந்து. ஸோ எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. மொபைல் ரொம்பவே ஸ்மூத்தாக தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்குது. ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது, பட் ஓவரான ஹீட்டிங்லாம் கிடையாது. நார்மலாக பேட்டரி லைஃப் எனக்கு 1 டே வரும். ஹெவியாக யூஸ் பண்ணேன்னா நான் மார்னிங் சார்ஜ் போட்டேன்னா ஈவினிங் டெஃபினட்டாக நான் வந்து சார்ஜ் போடுற மாதிரி வரும். ஸோ ஹெவி யூஸருக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அது இந்த பர்டிகுலர் மொபைல் மட்டும் கிடையாது, எந்த மொபைலாக இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஹெவி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் சார்ஜ் போடுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பேட்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் போடும்போது உங்களுக்கு அந்த பேட்டரியில் சூப்பர் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏற்றுறதுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேபி பேட்டரி லைஃப் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சார்ஜ் போடும்போது அந்த 67 வாட் சார்ஜிங் ஸ்பீடு ஃபுல்லாக வர்றதுக்கு அதுக்கும் பூஸ்ட் சார்ஜிங்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. பட் நீங்கள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே மொபைல் சூப்பராக இருக்கும்.
ஸோ எப்படி பார்த்தாலும் எனக்கு நார்மலாக யூஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக 1 டே வருது. பட் ரொம்பவே ஹெவியாக புஷ் பண்ணி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு காலையில் போட்டால் சாயந்தரம் ஒரு 7 o'clock இல்லை 8 o'clockக்குள்ளே இன்னொரு டைம் சார்ஜ் போடுற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வருது. ஸோ இந்த போக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆன்லைன் மொபைல், ஃப்ளிப்கார்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரிவ்யூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1134 ரிவ்யூஸ் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து யூசர் ரிவ்யூ போட்டது மட்டும்தான், போடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வாங்கினவங்க எல்லாருமே யூசர் ரிவ்யூ போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதில் யூசர் ரிவ்யூ போட்டவங்களில் இது வரைக்கும் யாருமே வந்து போர்டு பிரச்சனை வந்த மாதிரி எதுவும் போடல. அதே மாதிரி யூடியூப்பில் நான் சர்ச் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு இதில் போர்டு பிரச்சனை வந்த மாதிரி எதுவுமே எனக்கு தெரியல. நார்மலாக நீங்கள் எந்த ஒரு பிராண்டில் மொபைல் வாங்கினீங்கனாலும் ஒரு 100 மொபைலில் ஒரு 10 மொபைல் பார்த்திங்கன்னா, அதாவது 10% ஆஃப் மொபைல் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று நல்லா இருக்கலாம், இல்லை சீக்கிரமாக வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது எலக்ட்ரானிக் குட்ஸை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ ரிவ்யூவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஹெல்ப்ஃபுல், பாசிட்டிவ், நெகட்டிவ் அதெல்லாமே இருக்கும், லேட்டஸ்ட் எல்லாமே இருக்கும். ஸோ லேட்டஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவ்யூ எல்லாமே நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நெகட்டிவ் ரிவ்யூ தான் நான் மோஸ்ட்லி பார்ப்பேன். ஸோ அந்த negative reviews each and every ஃபோனில் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது இல்லாமல் ஈச் அண்ட் எவ்ரி ரிவ்யூ நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவு கன்க்ளூஷன் வந்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து அப்படியே வேஸ்ட்டு, ஒர்த்தே இல்லை, வேல்யூ ஃபார் மணியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஹீட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்சு சொன்னதில்லை. ஹேங் ஆகுதுன்னு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் எனக்கு இந்த பிரச்சனைகள், இவங்க சொல்கிற பிரச்சனைகள்லாம் மோஸ்ட்லி எனக்கு வந்ததில்லை. ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பேட்ரி ட்ரைனிங் வந்து எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாலாம் ட்ரைன் ஆகலை. ஸோ இது ரெண்டும் வந்து எனக்கு தவறான ஒரு கருத்து தான். மற்றபடி பார்த்திங்கன்னா இது வந்து வேல்யூ ஃபார் மணி மொபைல்னால் best value for money mobile. ஒருவேளை நீங்கள் ஹெவி கேமராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இருக்கிறதுலே டாப் வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அது இந்த பர்டிகுலர் மொபைல் மட்டும் கிடையாது, எந்த ஒரு மொபைல் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் கேமராக இருந்தீங்க அப்படின்னா அதில் ரேம் வேரியண்ட்டு எது கம்மியாக இருக்கோ அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரேம் வேரியண்ட்டு இருக்கிறதுலே டாப்பாக எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு கேமிங்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா 8 GB RAM variant தான். எனக்கு இந்த 8 GB ரேமே போதுமானது. ஒருவேளை நீங்கள் கேமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM variant பத்தாது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 12 GB இல்லை 16 GB இந்த மாதிரி வேரியண்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். இந்த மொபைலில் மேபி 12 GB இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணுங்கள். மற்ற பிராண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா 16 GB வேரியண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மொபைல் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேமிங் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அந்த ஹீட்டிங், லேகிங் இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இவ்வளவும் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு 20,000 ரூபா செலவு பண்ணி ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து போக்கோ தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா போக்கோவில் லேட்டஸ்ட்டான மொபைல் அப்படின்னும் போது POCO X6 Pro one of the best சாய்ஸாக இருக்கும். அது ஒரு வேளை உங்களுக்கு மீடியா டெக் ப்ராசஸராக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை விட லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய POCO F6 ஒரு 27,000க்கு கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டு மொபைல் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் போக்கோவில்.
போக்கோ என்பது உங்களுக்கு ஷாமி, அதாவது ரெட்மியோட பிராண்டு. ஸோ ரெட்மியில் பெஸ்ட் மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா POCO F6 ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு 27,000இல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா POCO X6 Pro best choice. So இதுக்கு காம்படிஷனாக உங்களுக்கு ரியல்மியில் நிறையா மொபைல்ஸ் ஸ்டார்டிங்கில் ப்ரைஸ் கம்மியாக கொடுத்தாங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்து. பட் இப்போ வந்து அவங்க ப்ரைஸ் அதிகமாக வைக்கிறாங்க, இல்லாட்டி பர்ஃபார்மன்ஸை ட்ராப் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பரான மொபைல்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பர்பஸ்க்காக மொபைல் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். ஆஃபர் அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு 3 மந்த்ஸ் ஓல்டு இல்லை 6 மந்த் ஓல்டு இந்த மாதிரி மொபைலை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆஃபர்ஸ் உங்களுக்கு நிறையாவே கிடைக்கும். லேட்டஸ்ட் மொபைலில் உங்களுக்கு லான்ச்சிங் ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் ஆஃபரை யூஸ் பண்ணுங்கள். ஸோ எது எப்படியோ லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 14 இருக்கக்கூடிய மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆண்ட்ராய்டு 13இல் உங்களுக்கு ஒரு மொபைல் கிடைக்குதுன்னா, அதாவது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் முன்னாடி ப்ரீவியஸில் இருக்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 5000 10,000 கம்மியாக இருக்குன்னு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.